ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. வழக்கம் போல்.
நாங்க நடந்தே போக போறோம்.
ஆமாம், இந்த ஒன்றும் என்னோடய வண்டி வந்து ரெடியாகவே இல்லை. இருபதாயிரம் ரூபா செலவு என் வண்டிக்கு. ஆனால் என் வண்டி என் கையில் கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்னத்தான் ரிப்பேர் அப்படி பண்ணி வச்சிருக்காருன்னே தெரியல. ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வண்டி இல்லாமல் படாத பாடாக இருக்குது. நடந்துதான் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கோம். இன்னொன்று வாக்கிங் போகிற மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா இவங்களோட பேக்கையும் ஃபுல்லாக அலசி போட்டாச்சு. அவ்வளோ அழுக்கு. நீங்கள் என்ன மண்ணு தூக்குறதுக்கா போகிறீங்க? ஏ நீங்களாம் ப ஸ்கூலுக்கு போகிறீங்களா, எங்கே போகிறீங்க?
பேகு நாங்கள் மூணு பேர் உட்காருவோம். ஒரு பெஞ்சில் உட்கார பேக் கீழே வச்சிருவேன்.
அவ்வளோ அழுக்காகுது. ரித்திகா பேக் கூட உன் பேக் தான் சோபி அழுக்கு.
அம்மா கீழே ரொம்ப அழுக்கா இருக்கும். பேக் கேட்கல இன்னும் அழுக்காயிரும்.
அப்புறம் கிளாஸ் கழுவி விட வேண்டியதானே. எவ்வளோ அழுக்கு அந்த பேக்.
கிளாஸ் டெய்லி ஆயமா டெய்லி ஆயமா வந்து கூட்டி விடுவாங்க.
இப்போ பாருங்க, புது பேக் மாதிரி பண்ணியாச்சு. ஆ
ஆனா பெஞ்ச் கடியில கொட்ட மாட்டாங்க, அவங்க மேலே கொட்டுவாங்க.
அதெல்லாம் இல்லை, எங்களுக்கெல்லாம் பெஞ்ச் பெஞ்ச் அப்ப நீ தான் உன்னோட கிளாஸ் அழகா வச்சுக்கணும்.
அவங்களெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ தான் உன்னோட பேக்கை சுத்தமாக வச்சுக்கணும்.
நாங்கெல்லாம் ஒரு குப்பை போட மாட்டோம். அதனால எங்க கிளாஸ்க்கே வர மாட்டாங்க. சும்மா சொன்னேன்.
நடப்பயணம் ஸ்டார்ட் ஆயிருச்சு கறி கடைக்கு போயிட்டு. கறி அம்மா என்னம்மா எடுக்கலாம்?
ஆனா காலி பண்றாங்க.
கோழியா?
பேசாம பாப்பா ஈரல் கேட்குதா தெரியுப்பா.
நாட்டுக்கோழி எடுத்துடலாமா? ஈரல் எடுக்கலாமா? சரி சரி வாங்க, நம்ம இப்போ மட்டன் ஷாப்புக்கு போகலாம்.
மட்டன் இல்ல, சிக்கன்.
சிக்கன் உனக்கு அடுத்த நாள் சிக்கனும் சப்பாத்தியும். நான் என்ன சொன்னேன் நேற்றுக்கே?
ஏன் மாவு வாங்கிட்டு வந்துடலாம், அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆ
கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொத்தமல்லி நல்லா சந்தரு.
கொத்தமல்லி எப்பயுமே கடையில் அடியில எல்லாம் நிறைய ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அதுதான்
இந்த பக்கம் பார்த்தா தக்காளி, தக்காளி, கர் தக்காளி, கர் தக்காளி, தக்காளி, தக்காளி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் டயர்டாகி போயிட்டு எங்கே எங்கள் ஆயாவை காணோம். ஆளுக்கு ஒரு பையன் மூட்டை. எங்கள் ஆயா சின்ன வெங்காயத்தை அல்ல அல்லுன்னு அள்ளிட்டாங்க. வேற வெயிட்டு தூக்கிட்டு வேற நடக்க முடியல. நம்மலாம் வண்டியிலேயே போய் பழகுறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்குது, நடக்க முடியல.
எனக்கெல்லாம் அப்படி ஒண்ணுமே இல்லை. ஆனா எனக்கு எந்த வெயிட்டுமே சரி கொடுங்க.
தூக்கிட்டு வா தெரியும் மூச்சு எப்படி வாங்குதுன்ட்டு. ஒரு செகண்ட் தடுமாறிட்ட. சரி வீட்டுக்கு போய் சமைப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையுமே வந்து ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து குழம்பு வைக்கிறது மட்டும் தான் நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா வச்சாச்சு,
எனக்கு சாப்பாட்டுக்கு குழம்பு ஊற்றக்கூடாது.
ரசம் இருக்குது.
எனக்கு வந்து ஈரல் தான் போடணும்.
ம் ஈரல் வந்து பாட்டி செய்வாங்க, குழம்பு வந்து நான் செஞ்சிருவேன்.
குழம்பு செய்யக்கூடாது, எனக்கு போட்டக்கூடாது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இருக்குது. எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம்.
ஒரே குழம்பு, சிம்பிள் குழம்பு, ஈஸியாக தான் வந்து வைக்க போகிறோம். இந்த பக்கம் வந்துருக்கு, வேண்டாம் வேண்டாம், அது கையில் தெரிக்கும்.
நான் நான் வாங்கிக்கிறேன்.
வெங்காயம் ஒரு நாலு தக்காளி, ஒரு கிலோக்கான அளவு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஈரல் வந்து இன்னும் செய்யலை. இங்கே வந்து மட்டன் வந்து ஆ வெ வெந்துருச்சுமா நல்லா.
அப்புறம் சொல்கிறாங்க போட்டு
ஓகேம்மா.
தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாமே கழுவி வச்சாச்சு. வெளியே போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னா எங்கள் ரித்திகா கூப்பிட்டு போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கல. ஒரு கடை கறி கடை கண்ணில் பார்க்கக்கூடாது, ஆனால் கறி திங்கிறோம்.
தக்காளி உள்ள எடுத்து வச்சுக்கலாம்.
என்னம்மா ஒரு கவரில் இருக்கும் பாரு, கவரில்
எங்க
கீழே கவரில் இருக்கும் பாரு கட்டி.
எங்க
தக்காளியும் பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து மசாலா சேர்த்து மஞ்சள் தூள் எடுத்துக்க அங்கேருந்து.
மஞ்சத்தூளா எங்க இருக்கு?
ஆ அங்கே பாரு, அங்கே இருக்கும். அங்கே மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம்.
மல்லித்தூள், மட்டன் மசாலா அங்கே இருக்கு பாரு. அவ்வளோ போடக்கூடாது. ஐயோ, இந்த புள்ள பாருமா இருக்கும் கரண்டி வழி அள்ளி போடுது.
என்னத்தா மஞ்சள் அவ்வளோவா?
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டால் என்னம்மா ஆகும்?
அங்கே பாரு மட்டன் மசாலா கீழே இருக்கு. மல்லித்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், அப்புறமா கறி மசாலா நம்ம வீட்டில் இருக்குது. அவ்வளோதான். இதான் பார்த்தீங்கன்னா இதுக்கான மசாலா. அடுத்து தேங்காய் வந்து நம்ம வந்து சேர்த்தணும்.
அதை அடுப்பில் வைக்கலாமா?
ஆ இரு நான் இந்த பக்கம் வதக்கிறேன், அப்புறமா நீ தேங்காய் சேர்த்துக்கலாம்.
சரி சரி.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சைடு அந்த அடுப்பில் இது ஈரல் வந்து செய்வாங்க. ஏம்மா?
ம் ஈரல்
ம் சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கான மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. மற்றது எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைப்போம். அப்பப்போ இடத்த காலி பண்ணி வச்சுருவோம்.
பிள்ளைங்களுக்கு பசி நேரம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் தேங்காய் திருவு போகிறேன். ஒரு மூணு முடி வந்து திருவி வச்சிட்டோம்னா நாளைக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இவங்க வந்து இப்போ தான் எந்திரிச்சிருக்காங்க தூங்கி. நாங்கள் போய் கறி எடுத்துகிட்டு வந்து கறியை வேக வச்சு வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் உரித்து வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் கொட்டாய் விட்டுட்டு எந்திரிக்கிறேன். இந்த அப்படி இப்போ நம்ம வந்து தேங்காய் திருவிக்கலாம். எங்கள் அரிவகை மிஷினில். ஆனால் நல்லா திருவுது இல்லைம்மா?
ம் அதை திருவிட்டு பரவாயில்ல.
அவ்வளோதான். நம்ம வந்து வரக்கு வரக்கு வரக்குன்னு திருவ தேவையில்ல. இது இந்த வாட்டத்துக்கு வந்து இப்படி சுற்றினா மட்டும் போதும், அதுவே திருவி.
ஆமாம் ஆமாம், அது கஞ்சி மாதிரி இருக்குது.
என்னம்மா?
அதில் திருவுனா கஞ்சி மாதிரி இருக்குது.
சாமி என்ன தேங்காய் திருவி தரல, தேங்காய்
எதுவா? ஆ ஆ நான் திருவுறேன் திருவுறேன். நீ வந்து இது ஈரல் செய்யுமா.
அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, தேங்காய் ஃபுல்லாக திருவி எடுத்து வச்சுதா, பூ போல திருவி இருக்கு. இப்போ எனக்கு தேங்காய் திருவுறல, அடுத்து முள்ளு திருவுறேன். திருவி வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும். சரி, நீங்கள் அப்படியே நீங்கள் ஈரல் எப்படி செய்யுதுன்னு பாருங்க.
ம் சாமி, கருவேப்பில்லை.
ஆ
சத்தமாக பேசுமா, ஏன்னா இது இது ஓடுறதுனால சவுண்டு கேட்காது.
ஆ கருவேப்பில்லை
ஆ
கருவேப்பில்லை போட்டாச்சு.
இல்லை, அது அப்புறம் போட்டுக்கலாம்.
இந்த கரண்டி எடுத்துக்கலாமா?
என்னம்மா எண்ணெய் காயலையா?
ஆ காஞ்சிருச்சு, இந்தா காஞ்சிருச்சு.
காயத்துள்ளே போட்டியா?
இந்தா இந்த கரண்டி எடுத்துக்கிட்டா
நான் இது இந்த அதை எடுத்துக்கோ, கிண்டுற மாதிரி. ஆ அது
சாப்பாடு கண்டி தானே.
இந்த எண்ணெய். ம் சாமி வெங்காயம் பச்சை மிளகா.
எடுத்து போடு, பொறுக்கி போடு. அது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரை நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஆ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் ஃபுல்லாக திருவிட்டேன். நம்ம வேலை முடிஞ்சுது. இப்போ அடுத்தது பாட்டி என்ன பண்ணுறாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேர்த்துறாங்க.
ம்
நம்ம மசாலாவும் நல்லா ஆறிடுச்சு, அரைக்க வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி வதக்கி. இந்த சோபி இப்படி ஆ
வேற மாதிரி இருக்குது. ப்ரௌன் கலரில் தானே இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கு.
கொஞ்சம் வதங்கினா தான் கலர் மாறும், இப்போ தான் கலர் மாறிடுமா? இஞ்சி பூண்டு சேர்த்து அது நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து நம்ம
அம்மா தக்காளி போட்டுக்கலாம்.
இது இப்பயே போடுறியா?
ம்
சரி போடு.
தக்காளி வதங்கணுமில்ல.
ஆ குழம்பு மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நான் வந்து அரைக்க போகிறேன். தேங்காய் பால் ஃபுல்லாக திருவிட்டேன்.
எங்க அவ்வளோ வாபஸ்.
ஒரு ரெண்டு ரெண்டு தேங்காய் திருவியாச்சு மொத்தமாக.
ம் அது தெளிக்க வேணுமில்ல. சாமி மஞ்சத்தூள் கொஞ்சம்.
ம்
ம் போதும்.
இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து
எந்த பக்கம் இருக்கு? இந்த பக்கமா?
அரைச்சிக்கலாம்.
ஏம்மா சூடு ஆனதுக்கப்புறம் தான் அரைக்கணும்?
ம்.
என்ன பாப்பா?
ஏன் சூடு ஆனதுக்கப்புறம் தான் அரைக்கணும்?
மிக்சியும் ஏற்கனவே சூடாக இருக்கும், ஓடாது.
சூடாக இருக்கும்ல.
என்ன காரணம்னு தெரியாது எனக்கு. எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, நீயும் அப்படியே கற்றுக்கோ. உனக்கும் நான் அப்படியே தான் சொல்லிட்டேன். மிக்சி சூடாக எதுவும் ஹீட்டாக இருக்கும்லம்மா, சுத்தாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ,
ஏம்மா
ம், சூடாக இருக்கும்ல சாமி, புகை வந்துடும் அப்புறம்.
போதும்ப்பா, அரைச்சிக்கலாம். மட்டன் மசாலா போட்டு நல்லா தான் இருக்கும், போடு.
இப்போ நல்லா இருக்கும் சாமி.
ம் மட்டன் மசாலா ஆ போட்டு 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 காரம் பார்த்துட்டு, ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம்ல, காரம் பார்த்துட்டுமா வெளியே போதுமால.
போட்டுட்டா? ஆமாம்.
எங்கம்மா நீ போடுற, அந்த பக்கம் வர மேலே கொட்டுது.
ம்.
மட்டன் மசாலாவும் காரம் பார்த்துட்டு இதுக்கு மேலே மிளகாத்தூள் போட்டுக்கோ.
ஆமாம்.
ஆ அதான் கரெக்டாக இருக்கும்.
ம்.
இந்த ஈரல் வேணுமா?
கொடு.
இந்தா கொட்டுட்டா?
ஆ, கொட்டு.
நீ கிண்டு, நான் கொட்டுறேன். நீ கிட்டுமா, நான் கொட்டுறேன்.
ம்.
ஈரல் சேர்த்து நல்லா கிண்டி விடவும், அடிப்பிடிக்காமல். அப்படி சொல்லு சபி. ஆ ஆயா தலையை காமிச்சிக்கிட்டு இருக்கு.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, சொல்ல முடியல.
ம் சரி, இப்போ ஆயா அந்த வேலையை முடிச்சுட்டு உப்பு ஆ சேர்த்துரு சேர்த்துரு.
ம். உப்பு இப்போ உப்பு சேர்த்துக்கணும். இந்தா, அதுக்கே கொஞ்சம் உப்பு பத்தல.
அம்மா இது உப்பு தேவை, லைட்டாக மட்டும் சே பத்துலன்னா சேர்த்துக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா மட்டன் குழம்பு வைக்க போகிறேன்.
அவ்வளோதான்.
எங்கள் பாட்டி கொஞ்சம் இடம் விட்டாங்கன்னா நான் மட்டன் குழம்பு வைக்க போயிடுவேன்.
இந்த அவ்வளோதான். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம்.
போதும் தண்ணி. ஆ ஆ மூடி வச்சுட்டு நான் இந்த பக்கம் குழம்பு.
வெந்தால் சரியாக போயிடும்.
இது இது போடவே இல்லை.
எது?
பெப்பர்
ஏ இன்னும் வேகவே இல்லை பாப்பா.
அது வேகட்டும்.
வெந்து கடைசியாக தான் பெப்பர் போடணும்.
இப்போ தானே வச்சுருக்குறோம்.
பெரிய தட்டு பெரிய தட்டு.
ம்.
ம் அப்படி மூடி வச்சிரு. மூடி வச்சுட்டு இந்த தேங்காவெல்லாம் எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிருமா. நான் இந்த பக்கம் மட்டன் குழம்பு வைக்கிறேன்.
ம்.
ஆ சரி ஓகே. இப்போ அடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஒன்றுமே இல்லை, உள்ள ஒன்றுமே இல்லை.
ம் உள்ளே ஏதாவது போட்டால் தான் இருக்கும். இப்போ இருக்கும் பாரு எண்ணெய். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எங்களோட கடலை எண்ணெய் வேறு முடிஞ்சு போச்சு. அதனால் எனக்கு கடையில் எண்ணெய் வாங்கிட்டு வர நேரம் இன்னைக்கு. தேங்காய் எண்ணெய் இருக்குது. எங்கள் பாட்டிக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்க மாட்டேங்குதான். அம்மா டிஃபன் பாக்ஸில் போட்டு வைமா, அதில் போடக்கூடாது.
இல்லை இல்லை, வந்து மூடி வச்சிடலாம். அது புண்ணுன்னு ஆகி போயிடுது.
நீ இதில் மூடி வச்சுன்னா கெட்டு போயிடும். டிஃபன் எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஒரு பொருளை காற்று போகாமல் மூடி தான் வைக்கணும். இந்த மாதிரி திறந்துலாம் வைக்கக்கூடாது.
சரி, அப்போ எடு. சரி, அப்போ இது.
இந்தா,
அது இப்போ பிடிக்குமா? பிடிக்காது.
அதெல்லாம் தாராளமாக பிடிக்கும், போடு. இந்த மாதிரி காற்று போகிறதா இது எடுத்துக்கிட்டேன், எல்லாமே எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான்.
சரி, இப்போ ஆட்டுறதுக்கு கொஞ்சம் எடுப்பில்ல. சரி சரி
நீ அதில் போட்டு அமுத்தி வைமா, கரெக்டாக இருக்கும். டிஃபன் மூடி தான் வைக்கணும், டைட்டாக பண்ணி தான் மூடி வைக்கணும். அப்படின்னா அதை இதில் கூட போட்டு வச்சுக்கோதா.
சரி சரி. அதுலையா?
ம், அதில் கூட போட்டு வச்சுக்கோ, இல்லை அங்கே வைக்கணும்னாலும் வச்சுக்கோ. ஆனால் காற்று போகிற மாதிரி வைக்கக்கூடாது. காற்று
சரி சரி.
ஏம்மா ஏம்மா
போகிற மாதிரி வச்சா அது கெட்டு போயிடும். கெட்டு போயிருங்கிற அப்புறம் ஏமாங்கிறதுல அது அப்படி தான் கெடும்.
எப்படி எடு?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் வாடை அடிக்குது.
நல்லா இருக்காது கெட்டு போன. உனக்கு வேணால் கெட்டு போனது ஒரு நாளைக்கு செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும் சாமி.
ஏன்
நல்லா எப்படி எப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
எப்படின்னு கேட்குறதுல எப்படின்னு சொல்லி தராது. இப்போது நம்ம இது குழம்புக்கு நம்ம ஏற்கனவே கறியில் உப்பு போட்டிருக்கல, லைட்டாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ உப்பு போட்டு
உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்கலாம்.
வாத்தி
ஓகே, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நம்ம வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மசாலா, அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
மசாலா அரைச்சாச்சா?
ம், எல்லாம் முடிஞ்சதுமா, அரைச்சிட்டேன்.
சரி சரி சரி. அப்புறம் இதெல்லாம் தொடச்சிட்றேன்.
அதை போட்டுட்டு அப்புறமா மூடிடு.
இல்லை, அது அப்படியே
ம்
தொடச்சிட்டு
ம் இது போடுறேன்.
இது
மசாலா சேர்த்து ஒன் பாட் ரெசிபி இதுக்கு பேர்.
அது கிண்டி விடணும்.
நான் கூட நேற்றுக்கு ஒரு ஆம்லேட் குழம்புன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதோடது பார்த்தீங்கன்னா உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு தான். நான் சும்மா விளையாட்டுக்கு அதை வந்து ஆம்லேட் குழம்புன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். அதை போய் சீரியஸாக எடுத்துகிட்டு அதை வந்து அக்கா அது உடச்சி ஊற்றின குழம்பு உங்களுக்கு தெரியவே இல்லை, ஆம்லேட் குழம்பு இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ம் ம்.
நான் விளையாட்டுக்கு சொன்னேன்க்கா. சரி ஓகே, இப்போ வந்து இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சு பார்த்தீங்கன்னா எண்ணெய் திரிஞ்சு மேலே வரும். அப்போ வந்து நம்ம வந்து நம்மளோட மட்டன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ள மசாலா வந்து நல்லா கொதிச்சிருச்சு, கையில் பட்டுற போது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். அது இல்லைம்மா,
சரி சரி. என்ன தீர்ந்துட்டு நல்லா
மட்டன் வேக வச்ச அந்த தண்ணியோடவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வச்சாச்சு. அதனால கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாகவே இருக்கும்.
இன்னும் காரமெல்லாம் வேணாம்மா.
எது வேணாமா? நிறையா போட்டியா?
இல்லை, கரெக்டாக இருக்குது.
சரி சரி. இப்போது இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தேவை. இப்போ நம்ம தண்ணி மாதிரி வேணும்னாலும் இப்படியே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பச்சை வாசனை போய் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டி கிரேவியாக வேணும் அப்படிங்கிறதுனா அப்படியும் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கிரேவியாக இருக்கிற பிளான் தான் பண்ணியிருக்கேன். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம்.
உப்பு பத்தாத மாதிரி இருக்கும்.
ம், பத்தாம ஒன்று போடும்.
ஆ
ஆமாம், குழம்பு உப்பு இல்லைன்னா ருசியாக இருக்காது.
ம் உப்பு பத்தல, கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம், காரமாக போதுமா?
குழம்பு மிளகாத்தூள். ம் காரம் ஏன் போதுமா?
காரமெல்லாம் போடாதுங்கண்ணா. ம், போதும். காரம் உப்பெல்லாம் கரெக்டாக தான் சாமி இருக்குது.
இல்லை கொஞ்சம் போடலாம், பத்தல.
ம்
ம் நாலு போட்டுக்கலாம்.
ம், போதும் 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 சாமி.
ம் சரி, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே உப்பு கரைஞ்சிருக்குமாமா?
ரொம்ப காரம் போடாத.
உப்பு போட்டோன்னே உப்பு செக் பண்ணுறேன்.
போதும் போதும். இது ஒரு கிண்டு கிண்டி விட்டு தான் வைக்கணும்.
ஆ சரி, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா சுண்டி வரட்டும். இப்போ இந்த இடத்த ஃபுல்லாக நான் வந்து பார்த்திங்கன்னா தொடச்சிக்கிட்டேன். பாட்டி வந்து பாத்திரம் கழுவுறாங்க.
ம்,
எல்லாமே நம்ம கழுவி முடிச்சுட்டு இனிமே ரெண்டு இடத்த கொஞ்சம் கூட்டணும். கூட்டிகிட்டு சாப்பிட்ற வேலை தான். இதெல்லாம் கொஞ்சம் கொதிச்சு சுண்டுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி நிறையா போடுறப்ப ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் போட்டுப்போம்.
இன்னும் கொஞ்சமா.
இது மேலே தூவி விடுவோம். இது நல்லாயிருக்கும்.
ம்,
இந்த இலையோட வாசம் வந்து சூப்பராக இருக்கும்.
அப்படி பெரட்டினாப்புல எடுத்துடலாம். ஏன் சாமி, அப்படியே பெரட்டினாப்புல எடுத்துடலாம்.
என்னம்மா? ம் அவ்வளோதான்.
இன்னும் எவ்வளோ நேரம் வேகணும்.
இப்போது நம்மளோட
மூடி.
இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த ஈரலும் வந்துச்சுன்னா சாப்பிடலாம்.
இரு, வந்துடுச்சாமி.
இது இதாகட்டும் இங்கே.
இன்னும் கொஞ்சம் சுண்டுட்டோம்.
ஆ ஓகே. இப்போ ஈரலும் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா சுடுது ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கொஞ்சம் இது ஒரு தண்ணி மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நம்ம இப்போ இங்கே வச்சுக்கலாம்.
ஓ பெப்பர்.
பெப்பர் ஏற்கனவே காரம் தூக்கிட்டு இருக்குது.
ஆ தண்ணி கொ- தண்ணி இருக்கிறது இதாக தானே இருக்கும்.
போதும் போதும், ரொம்ப காரம்.
ஏதா இருக்கும்.
ஆ, தண்ணி இல்லாமல் ட்ரையாக தானே இருக்கும்.
எல்லா நாளும் ஒரே மாதிரி செய்ய முடியுமா?
ஆ
அது நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
கொஞ்சம் குழம்பா இருக்கும்.
கொஞ்ச நேரத்தில் அப்படியே கெட்டியாயிரும் பாப்பா அது.
ஆ, அப்புறம் பாரு, ரொம்ப கெட்டியாக இருக்கும்.
ம் இஷ்டத்துக்கு கொத்தமல்லி போடுறோம். கிலோ எண்பது ரூபா.
சாமி, அது கொத்தமல்லி தழை போட்டியா?
ஆ சரி, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஈரலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட sunday ஸ்பெஷல் சூப்பர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க.
ரித்திகா என்ன பண்ணுற? குளிச்சுட்டு அதுக்குள்ள? ஆ போய் சொல்லாத, குளிக்கவே இல்லை.
குளிச்சிட்டியா? எதுக்கு போய் சொல்ற?
சொல்லு, என்ன என்ன பண்ண?
ஆ
தண்ணி மேலே கொட்டிட்டு.
ஆமாங்க, தண்ணி மேலே கொட்டிடுச்சு.
தண்ணி பிடிக்க மொண்டு வந்து வை ரித்திகான்னு சொன்னதுக்கு அங்கே ஹா இதில் டைனிங் ஹாலில் தண்ணி ஊற்றி விட்டாச்சு. ரித்திகாவுக்கு ஒரு வேலை வச்சோம்னா அங்கே போய் நம்ம நாலு வேலை செய்கிற மாதிரி தான் என்றைக்குமே இருக்குது.
இது அக்காவுக்கு, இது அக்காவுக்கு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டே அவர் வந்து இன்றைக்கி ஒரு வேலை இருக்குது. அதாவது இன்றைக்கி கா கிளாஸு, அவங்களோட ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா ஏதோ கிளாஸுன்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் காலையில் நேரமாக கிளம்பி போயிட்டார். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கணும். நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு தான் வருவாராம். இன்றைக்கி ஒன் டே கிளாஸ்.
எதுக்கு எதுக்கு எதுக்கு
ஆ
பாப்பாவுக்கு சோறு.
இந்தாப்பா நான் ஃபுல்லாக கொத்தமல்லி வரும்.
நீங்கள் நிறையா கொத்தமல்லி போட்டீங்க.
நாங்கள் நிறைய போடல, எங்கள் ஆயா எதுக்கு கொத்தமல்லியே போடலன்னு வேறு கேட்பாங்க. கறியை காணும் பூரா கொத்தமல்லி குழம்பு ஆயிடுச்சாட்டுக்கு பார்த்தா.
கொத்தமல்லி நல்லா இருக்கு சாமி பாப்பா.
கொத்தமல்லி குழம்பு ரெடி.
அப்ப இது சிக்கன் மட்டன் குழம்பு இல்லையா, கொத்தமல்லி குழம்பா?
sunday சமையல் கொத்தமல்லி குழம்பு. sunday சமையல் கொத்தமல்லி குழம்பு.
ஆமா, கொத்தமல்லி குழம்பு எங்கள் வீட்டில் இந்த வாரம் ஸ்பெஷல். சரி ஓகே, அவ்வளோதான்
கருவேப்பிள்ளை வித் கொத்தமல்லி
குழம்பு. சரி எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு.
அப்படின்னா இன்னைக்கு கிரீன் லஞ்ச் டேவா?
ஆ
அப்படின்னா இன்னைக்கு கிரீன் லஞ்ச் டேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு ஈரல்.
ஈரல்.
உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஈரல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க பிங்க் கலர் ஹார்ட் போட்டுருங்க.
பிடிச்சிருந்தா சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.
எல்லாருக்கும். டாடா.